Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஒருத்தர் வாழ்க்கையே அழிக்க ஒரு விஷயம்தான் போதும். அது வந்து மனசுல மறைஞ்சிருக்கும் பயம். ஆனா அந்த பயத்தையே நீ முறியடிக்கிறனால உன்னை வாழ்க்கை ஸ்டோரி வரலாற மாறிடும். பயத்தோட பிறந்தவன் யாருமே இல்ல. பயத்தை கடந்து வந்தவங்க தான் லெஜெண்ட்ஸ். நண்பா, வாழ்க்கை தான் நமக்கு பயம் வர்ற மாதிரி சூழ்நிலைகளை கொடுக்கும். ஸ்கூல்ல பேசுறதுக்கே பயம், காலேஜில் ஃபெயில் ஆகிறோமோன்னு பயம், ஒர்க்கில் ஜாப் மிஸ் ஆகுமோன்னு பயம், ஃபேமிலியில் நம்ம ஃபுல்ஃபில் பண்ண முடியுமோன்னு பயம். நம்ம பயங்களின் அளவை காட்டுறது நம்ம தைரியத்தின் அளவில்லையே, நம்ம முயற்சியின் துணிச்சல் தான். ப்ரூஸ்லீக்கு கூட பயம் இருந்தது. ஆனா அவன் எப்போதுமே சொன்னான், பயம் வந்தா ஓடாதே, அது வர்றதுக்கு காரணம் ஏதோ ஒன்று உன்னை வளர்க்க தான். ப்ரூஸ்லீ சொன்ன ஒரு வரிதான் உலகத்தையே அதிர்ச்சியடையச் செய்தது. I fear not the man who has practiced ten thousand kicks once. I fear the man who has practiced one kick ten thousand times. இந்த வரி என்ன சொல்றது தெரியுமா? நீ ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் பிராக்டிஸ் பண்ணியிருந்தா உன்னை வெல்ல யாராலும் முடியாது. ஆனா ப்ரூஸ்லீ சொன்னது, நீ எதை குறி வைக்கிறாயோ நூறு சதவீதம் ஃபோக்கஸ் பண்ணு, அப்போ பயம் உன்னை அணுக முடியாது. Be water my friend. இது ஒரு டயலாக் இல்ல, ஒரு லைஃப் ஃபார்முலா. ப்ரூஸ்லீ சொல்லுற பி வாட்டர் my friend, இதுக்கு அர்த்தம் மல்டி லெவல். தண்ணீருக்கு வடிவம் இல்ல, அது கான்டெய்னர் போடுற மாதிரி வடிவம் எடுக்குது. அதை அடிச்சாலும் உடையாது, அதை தடுக்க முயற்சிச்சாலும் வழி கண்டுபிடிக்கும். அப்படியே இருக்கணும். நீ சுச்சுவேஷன் எதிரானாலும் அட்ஜஸ்ட் ஆகணும். பிரச்சனை எவ்வளோ பெரியதானாலும் பிரேக் ஆகக்கூடாது. பேத் பிளாக் ஆனாலும் புதிய வழி தேடணும். பயந்தா மனிதன் நின்று போகிறான். ஆனா தண்ணீரா இருந்தவனுக்கு ஸ்டாப்பிங்குன்னே கிடையாது. பயம் எப்போ அதிகமா வளரும்னு தெரியுமா? நீ செய்யாம இருக்கும்போது நீ பண்ண வேண்டியதை தள்ளி போடுறதால உன் மூளையே பயத்தை பெருசாக பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
எக்ஸாம்பிள், நாளைக்கு எக்ஸாம், படிக்காம போனா பயம் டபுள் ஆகும். ஆனா ஃபர்ஸ்ட் பேஜ் ஓபன் பண்ணி படிக்க ஆரம்பிச்சா பயம் பாதி குலுங்கிடும். ஆக்ஷன் தான் ஃபியருக்கு பிகெஸ்ட் மெடிசின். Bruce Lee சொன்னார், "Knowing is not enough, we must apply. Willing is not enough, we must do." வாழ்க்கை நீ செய்யும் செயல் பார்த்து தான் உன்னை மதிக்கும். தைரியம் என்பது தோல்வி இல்லாத நிலை இல்ல, தோல்விக்குப் பிறகு எழும் சக்தி. பயம் இல்லாதவங்க பெரியவங்க ஆகுறதில்ல, பயத்தோட போராடுறவங்க தான் பெரியவன் ஆகுறான். Life simple. பயம் இல்லனா நீ முன்னேறுற, பயம் இருந்தா நீ நின்னிருவ. ஆனா நின்னிருக்கும் இந்த உலகத்துல யாருமே நினைவில் இருக்க மாட்டாங்க. முன்னேறும் மனிதன்தான் HISTORY ஆவான். இறுதியா ஒரு Bruce Lee mindset quote: "As you think, so shall you become." நீ நினைப்பது நீயே ஆகுற.